தேவர் மகன் இந்திய சினிமாவின் உன்னதமான படங்களில் ஒன்றாகும். தமிழ் சினிமாவில் வழிபாட்டு அந்தஸ்து பெற்றது. தேவர் மகனின் கதை ஒரு கிராமத் தலைவரின் மகனை சுற்றி சுழலும். அவர் தனது தந்தையின் விருப்பப்படி கிராம மக்களின் நலனுக்காக தனது அன்பையும், ஆசைகளையும், கனவுகளையும் தியாகம் செய்கிறார்.
ஆனா மத்தவங்களுக்கு பயனுள்ள வாழ்க்கைய வாழ்ந்துட்டு செத்து போறேன்னு அந்த சாவுக்கே பெருமை. விதை விதைச்சோன்னு பழம் சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ?
முழு படமும் ஒரு கிராமத்து செட்டில். கமல்ஹாசன் முக்கிய வேடத்தில் இருந்தார். அவரே திரைக்கதை எழுதினார் மற்றும் படத்தை தனது ராஜ் கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் மூலம் தயாரித்தார். இப்படம் அனைத்து அம்சங்களிலும் சிறந்த முறையில் முன்னிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் திறமையான நடிகர்களான கமல்ஹாசன் மற்றும் சிவாஜி கணேசன் ஆகியோரின் கலவையை வெள்ளித்திரையில் பார்க்கும் வாய்ப்பையும் பார்வையாளர்கள் பெற்றுள்ளனர்.
ஆனா விதை நாம் போட்டது, இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
நடிப்பிலிருந்து ஒதுங்கிய கணேசனுடன் ஒரு படத்திலாவது நடிக்க வேண்டும் என்பது கமலின் நீண்ட நாள் ஆசை. ஆனால் கமலின் வாய்ப்பை ஏற்று 7 நாட்களுக்குள் கணேசன் தனது காட்சிகளை முடித்துவிட்டார். பரதனின் இயக்கம் அருமை, இளையராஜாவின் இசை, பி.சி. ஸ்ரீராமின் ஒளிப்பதிவு என அனைத்து துறைகளிலும் படம் சிறப்பாக இருந்தது. படம் இயற்கையாகவே தோன்றியது. அனைத்து நடிகர்களும் தங்கள் திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைத்தது. குறிப்பாக கமலின் மனைவியாக பஞ்சவர்ணம் வேடத்தில் நடித்த ரேவதி. படத்தின் திரைக்கதை நல்ல வசனங்களுடன் சிறப்பாக இருந்தது. தமிழ்நாட்டின் கிராமிய கலாச்சாரத்தை அல்லது கிராமிய வாழ்க்கையை படத்தில் பரவலாக காட்டியிருக்கிறார்கள். தி காட்பாதர் மற்றும் கன்னட திரைப்படமான காடு 1733 ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்ட கமல்ஹாசன் கதையை எழுதினார். ஆனால் அனுபவமின்மையால் படம் இயக்கத் தயங்கிய அவர் இயக்குனர் பரதனை தொடர்பு கொண்டார். மூவி மேஜிக் என்ற திரைக்கதை சாஃப்ட்வேரை பயன்படுத்தி முதன் முதலில் எழுதப்பட்ட படம் தேவர் மகன் என்று கமல் கூறினார்.
இந்த காட்டு முராண்டி பய கூட்டத்துல கொப்பன் ஒருத்தனேங்கிற மறந்துடாத.
அப்படி பார்த்தா நானும் தான் ஏன் ஒருத்தன்.
இப்படத்தில் கௌதமியின் பானுமதி, கமலின் காதலன் மாயன் தேவர் வேடத்தில் நாசர், சின்னசாமி தேவராக காக்கா ராதாகிருஷ்ணன், இசக்கியாக வடிவேலு மற்றும் பல நடிகர்கள் நடித்திருந்தனர்.
ரயிலுக்கு வர முடியாம ஆக்கி விட்டாங்க. அசந்த நேரம் பார்த்து கையை வெட்டி விட்டாங்க. துரத்திட்டு ஓடுனேன், தலையை சுத்திட்டு வந்துருச்சியா.
தேவர் மகன் 25 அக்டோபர் 1992 வெளியானது. அது விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் அதிக வெற்றியை பெற்றது. இப்படம் 175 நாட்கள் திரையிடப்பட்டு வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் அளவை எட்டியது மற்றும் பாலிவுட் நடிகர் திலீப் குமார் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டார். என். மான் லிங்குசாமி, மிஷ்கின், கௌதம் வாசுதேவ் மேனன், எஸ்.ஜே. சூர்யா போன்ற பல இயக்குநர்கள் தேவர் மகன் தங்களுக்கு பிடித்த படங்களில் ஒன்றாக கருதினர். தேவர் மகன் படத்தில் கமல்ஹாசனின் சிறந்த நடிப்பு. தேவர் மகன் படத்தில் கமலின் நடிப்பின் ஆழத்தை அடையாளம் காண முடியும். சில காட்சிகளில் அவர் தனது அசாதாரண நடிப்பு திறமையை வெளிப்படுத்தினார். படத்தில் கமலின் கதாபாத்திரமான சக்திவேல் தேவர் வேடத்தில் வேறு எந்த நடிகரையும் கற்பனை செய்வது கடினம்.
ஐயா,
கமல் 2 கெட்டப்களில் முதல் பாதியில் மாடர்ன் சிட்டி பையனாக நடுத்தர அளவிலான தாடியுடன் ஜீன்ஸ் பேண்ட், நீண்ட சிகை அலங்காரம் என மாடர்ன் சிட்டி பையனாக லண்டனில் தனது கல்வியை முடித்துவிட்டு தனது நவீன காதலியான பானுமதியுடன் கௌதமி மதராஸில் உணவகங்கள் திறக்கும் ஆசையுடன் கிராமத்துக்கு வருகிறார். இரண்டாம் பாதியில் இந்த கெட்டப்புக்கு மாறாக அடர்ந்த நீண்ட மீசையுடன் சரியாக கிராமத்து கெட்டப்பில் தோன்றி கிராமத்து பெண்ணான பஞ்சவர்ணம் ரேவதி என்பவரை அந்த கிராம மக்களின் நலனுக்காக திருமணம் செய்து கொண்டு தனது தந்தை பெரியசாமி தேவர் சிவாஜி கணேசன் விரும்பியது போல் உள்ளூர் மக்களுக்கு உதவ தனது வாழ்வை ஒதுக்குகிறார். அவர் தனது நெருங்கிய உறவினர்களின் வெறுப்பு காரணமாக பல துன்பங்களையும் தடைகளையும் எதிர்கொள்கிறார். பிஹைண்ட்வுட் படத்தில் சக்திவேல் கமல்ஹாசன் தனது தந்தையின் கிராமத் தலைவராக பொறுப்பேற்கும் ஒரு காட்சியை உள்ளடக்கியது. இந்த காட்சி டாப் 20 மாஸ் சீன்கள் மற்றும் 10 மாஸ் இன்டர்வல் பிளாக்ஸ் பட்டியலில் இருந்தது. படத்தின் வெற்றிக்கு இளையராஜாவின் இசையும் காரணமாக இருந்தது. வாலி அர்த்தமுள்ள வரிகளை எழுதியிருந்தார். தி இந்து 1064 முதல் 2013 வரையிலான வாலியின் சிறந்த பட்டியலில் வாலியின் பாடல்களில் ஒன்றான போற்றி பாடடி பாடலை பட்டியலிட்டது.
போற்றி பாடடி பொன்னே.
கமல்ஹாசனும் 2 பாடல்களை பாடியுள்ளார். ஒன்று SP பாலசுப்ரமணியத்துடன் இணைந்து
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு.
மற்றும் மற்றொரு டூயட் பாடலான இஞ்சி இடுபழகி எஸ் ஜானகி மற்றும் மின்மினியுடன். சிறந்த பின்னணி பாடகியாக எஸ் ஜானகி தேசிய திரைப்பட விருதை வென்றார். அவர் 2 பாடல்களை பாடியுள்ளார். இஞ்சி இடுபழகா தனி மற்றும் இஞ்சி இடுபழகி டூயட்.
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச சேவ பழகி.
தேவர் மகனின் மாபெரும் வெற்றி 1997ஆம் ஆண்டு அனில் கபூர் நடித்த இத்திரைப்படத்தை விராசத் போன்ற பிற மொழிகளில் ரீமேக் செய்ய திரைப்பட தயாரிப்பாளர்களை பாதித்தது. கன்னடத்தில் இது 2006இல் தந்தேகே தக்கமாக, 2004இல் பாகிஸ்தானி பஞ்சாபியில் ஜாகர் என ரீமேக் செய்யப்பட்டது. இப்படம் தெலுங்கு மொழியில் க்ஷத்ரிய புத்ருடு என்ற பெயரில் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. முன்னதாக சிவாஜி கணேசனின் வேடத்தில் திலீப் குமாரை வைத்து இந்தியில் ரீமேக் செய்ய கமல்ஹாசனுக்கு ஆசை இருந்தது. ஆனால் திலீப் குமார் படம் மிகவும் வன்முறையாக இருப்பதாக உணர்ந்ததால் அவர் நடிக்க மறுத்துவிட்டார்.
வெள்ளி முளைக்கும்.
கமல்ஹாசனுக்கு சிறந்த தமிழ் படத்திற்கான 5 தேசிய திரைப்பட விருதுகள், ரேவதிக்கு சிறந்த துணை நடிகை, சிவாஜி கணேசனுக்கு சிறப்பு ஜூரி விருது. தேவர் மகன் இந்திய சினிமாவில் அதிக முக்கியத்துவத்தை பெற்றார். கமல்ஹாசன் சிறந்த திரைப்படம் மற்றும் சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு மாநில விருதை வென்றுள்ளார். சிறந்த நடிகருக்கான தென்னிந்திய பிலிம்பேர் விருது தமிழ் மற்றும் சிறந்த திரைப்படத்திற்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருது. அகாடமி விருதுகளுக்கான சிறந்த வெளிநாட்டு மொழி திரைப்படமாக இந்த திரைப்படம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆனால் பரிந்துரைக்கப்படவில்லை.
தேவர் மகன் tamil cinema வரலாற்றில் ஒரு முக்கிய படமாக கருதப்படுகிறது. இப்படம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்த பிரம்மாண்டமாக வெளிவந்தது. இது ஒரு கிளாசிக், கல்ட் மற்றும் விமர்சகர்கள் மற்றும் பார்வையாளர்கள் இருவராலும் வரவேற்கப்பட்ட ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். படத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் பல பிளஸ் பாயிண்ட்களுடன் கூடிய எமோஷனல் என்டர்டெயின்மெண்ட் படம் இது. இப்படம் தமிழ் ரசிகர்களை கவர்ந்தது மட்டுமின்றி நாடு முழுவதும் உள்ள மக்களின் கவனத்தையும் ஈர்த்தது. அதுவே மற்ற மொழிகளிலும் ரீமேக் செய்ய தூண்டியது. இந்த காரணங்களால் தேவர் மகன் இந்திய திரையுலகில் குறிப்பிடத்தக்க படமாக மாறியது. கமல்ஹாசன் கடைசியாக இந்தியன் 2இல் காணப்பட்டார்.
போட்டி பாடடி பொன்னே.